தான் உங்களோட விஜய் மது. யூடியூப்பில் லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. வழக்கம் போல் நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லோரும் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, மறக்காமல் மூடிக்கிட்டு அங்கே பக்கத்தில் சூப்பர்னு ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இன்னொரு ஆப்ஷன் கேட்கும், அதை பண்ணுங்கள். ஜாயின் பண்ணுங்கள் சேனலில். பேமெண்ட் 20 ரூபா 30 ரூபா போதேன்னு வாயில் சூத்தில் வச்சுன்னு சாவாமல் பே பண்ணிட்டு போங்க வந்துட்டு. என்ன வா. சிலுவையை போட்டுட்டு அப்படி நான் பேசக்கூடாது தான், ஆனால் நான் பேசுவேன். நல்ல பொண்ணுங்களாம் அசிங்கமாக பேச மாட்டாங்க, நான் பேசுவேன். ஏன்னா நான் தான் நல்ல பொண்ணு இல்லையே. ஆமாம், அதுனா சரி சரிதான். அப்படி சாங் ஓட வைக்காத, எனக்கு இங்கே காப்பிரைட் காட்டுது. Okay YouTube sir, copyright காட்டுடி சைடில் சாங்ஸ் எதுனா ஓடிச்சுன்னா அது அப்படி தான். அனதர் ஆடியோ அதெல்லாம் எடுத்து போட்டால் காப்பிரைட் ஆகிடும். ஹாய் மாரி, சாப்பிட்டியா மாரி? அக்கா வந்திருக்கா லைவ்ல, அக்கா வந்திருக்காங்கடா. சாப்பிட்டீங்களா? ம் ஆ. கடவுளே. வாய்ஸ் அப்படிதான் இருக்கும், கொஞ்சம் கோர கோரன்னு. சரி, ஹாயா? Hi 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 அக்கா. எங்கே இருக்கீங்க? வரீங்களா? போய் பொங்கலுக்கு கரும்பு, பானை, வெல்லம் எல்லாம் வாங்கின்னு வரலாம். கூப்பிட்டாதான் ஒரு 10 15 ரீசன் சொல்லுவியே நீ. உன்னை எங்கத்து கூப்பிட்டுக்கிறது?
கடுப்பாக இருக்கு, என்ன பண்ணுறது? உங்களுக்கு யாருக்குன்னா அந்த மாதிரி கடுப்பாக வெறுப்பாக இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். எதுக்கு தெரியுமா கடுப்பாக இருக்கும் ரொம்ப? எனக்கு வேலை போயிடுச்சு, என்ன பண்ணுறது தெரியாமல் உக்காந்துன்னு லைவ் போட்டுன்னு இருக்கேன். வேறு என்னத்தை பண்ண முடியும் என்னால்? வேறு ஒன்றும் ஒரு மயிரும் போட முடியாது. அதனால தான். பரவாயில்ல, என்னை மதித்து வந்து என் லைவை பார்க்குறீங்களே. என்னோடய லைவ் பார்க்குறவங்களுக்காக நான் ஒன்று உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்றேன், மறக்காமல், ஓகேவா? முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி எல்லாருக்கிட்டையும் போயிட்டு விஜே மது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லி போயிட்டு எல்லாருமே சொல்லுங்கள், ஓகேவா? சில நான் பட்டா மூடிக்கின்னு சைலண்டாக பொத்திக்கின்னு படுத்துன்னு இருந்தேன். ஒருத்தி கிட்ட வந்து அக்கா வாக்கா லைவ் போடலான் அப்படின்னு சொல்லி கேட்டான். லைவ் போட்டால் கிட்ட கூட வரல ஒருத்தி. நான் மட்டும் தனியாக பேசிட்டுக்கிறேன், கொண்டையை போட்டு உட்காந்துன்னு.
நீ போய் குளியேன் போயேன்.
குளிக்கணுமா? எனக்கு குளிக்க பிடிக்கல.
தண்ணி வரல.
சுடு தண்ணி கீழே மோட்ரு அந்த பெரிய சுவிட்ச் போட்டு வாடி.
ஏ மோட்டர் அடியா?
சரி ப்ளீஸ் சரி, நான் என்னடி பண்ணுறது நான்?
அவங்கள யாருன்னா ஒரு ஆள் வந்து போட்டு விட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் லைவ்ல யாருன்னா இங்கே ஏரியா பசங்க இருந்தீங்கன்னா, ஏரியா பசங்க யாருன்னா இருந்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மோட்ரு போட்டு போங்க. நம்ம ஃபில்ட்ரு போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன இதுதான் எஃபெக்ட் இருக்குது,
நைட் எங்கேயும் போனா வீட்லயே இருக்கலாமா? ம்.
ஏதோ இருக்குதுப்பா அந்த ஃபில்டரில், ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. ஃபோனை பற்றி ஒரு மயிருமே தெரிய மாட்டேங்குது. ராகம் இப்படி பண்ணுவோம். ஒருத்தவங்க வந்து நம்ம கிட்ட வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்கன்னா நல்லா இருக்கணும். அதை விட்டு ஏடா கூட வேலையை பார்த்தாங்கன்னா இப்படிதான். ஒருத்தருக்கு இப்போ அப்படிதான் ஆச்சு, வீட்டு சைடே வரல. 2 நாள் ஒருத்தர் வீட்டு சைடே வரல. கண்டிப்பாக அவர் பார்த்துன்னு தான் இருக்கிறாரு, பார்க்குறவருக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
பாக்குறானா?
ம் how are you Mohammed Dosla? Hi, நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
பார்த்தா என்ன சொல்றதுன்னு தெரியல.
ஏமாவதி, ஏமாவதி ஹாய், எப்படி இருக்கீங்க? Thanks, எனக்காக டாப் ஃபேன்ஸை 3 டைம் கிளிக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks. நல்லா இருக்கேன்.
வீட்டுக்காரங்க நல்லா இருக்காங்க.
நல்லா இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம்தான். ஹாய், நல்லா இருக்கேன். உங்கள் டான்ஸ்லாம் நல்லா இருக்கு. Thank you. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கொஞ்சம் இருட்டாக இருந்ததா ஃபேஸ் ஒன்றும் தெரியல, அதனால தான் லைட் போட. உடனே வந்து கமெண்ட் பண்ணுவீங்க, அவள் லைட் ஆஃப் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணிட்டு இருந்தீங்கோ அப்படின்ட்டு. அந்த மாதிரி கேட்குற டாபருங்களும் இருக்குதுங்க. கருப்பில்லை, பரவாயில்ல, என்ன மதிச்சு நல்லா இருக்குன்றீங்களே வந்துட்டு டான்ஸ்லாம். எல்லாம் உங்கள் வீடு உங்கள் ஊர்லாம் எங்கே இருக்குன்னு அப்படி கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் படிக்கிறேன். எந்த ஊர்லேருந்துலாம் லைவ் பார்க்குறீங்க அப்படின்ட்டு.
கார்ல இருந்தா லைஃப் பார்ப்பேன்.
ஊர் ஊர் என் தங்கச்சி வந்து கொஞ்சம் அறிவாளியாக பேசுவோம். நீங்களாம் உங்கள் டான்ஸ் நல்லாயிருக்கு, ஓகே thank you, அதுக்கு தான் thanks சொன்னேன். Mohammed thank you thank you thank you. மறக்காமல் உங்கள் என்னோடய சேனல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சூப்பர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க சேனலில். இனிமேல் ரெகுலராக லைவ் போடுவேன் 10 மணிக்கு மேலே. என் கீழே அந்த பெரிய சுவிட்ச் தான் போய் போட்டு வாயண்டி.
ஏ கிளாடி நாய் வந்து அப்படியே போட்டு வச்சு வந்து ஏ.
வாழ்க்கையில் யாருக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பிரேக்கப் ஆகிருக்கு அப்படின்னா இருந்ததுன்னா என்னோடய ரீல்ஸு பாருங்கள், சிரிப்பு வரும்.
சத்தியமாக தான். நான் நேற்று ஒரு ரீல் எடுக்க போயிருந்தேங்க ஆக்சுவலாக மெரினா பீச்சுக்கு. நீரின் பறவை நீரின் மகன் எந்தன் காதலன் அந்த பாட்டுக்கு.
மரியான் படத்துக்கு எதுக்கு போயிட்டு வேற மாதிரி
ஆ மரியான் மரியான் அதுக்கு எடுக்க போயிருந்தேன்.
ஆ.
எங்கே போன மரியா அப்படின்னு ஒரு சாங் வரும். அதுக்கு எடுக்க போயிருந்தேங்க. பரண்டி உருண்டி எழுந்து மண்டை ஃபுல்லாக மண், காதில் மண். ஒரு வீடியோ ஒன்று எடுத்து தருதுங்களா கூட இருக்கிறதுங்க அழுவுதுங்கம்மா.
வீடியோ கடல் உள்ள போ சொன்னா போக மாட்ற, கரையிலே நின்னுக்கிற.
ஏங்க நீச்சல் தெரியாத ஒரு பொண்ணு போயிட்டு கடலுக்குள்ளே இறங்கு இது இறங்குனா எப்படிங்க இறங்கும்?
அப்ப வீடியோ ஆஃப் பண்ண கூடாது.
கரையிலே நிற்கிறோம், வீடியோ எடுத்து தாங்கன்னு சொன்னால் தரல, எடுத்து தரல. என்னத்த பண்ணுறது நான்? ம்.
அல வந்தா ஓடி வர பாப்ப திரும்பி.
அதுக்கப்புறம் நான் இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, என்னோடய ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் எங்கள் தெருக்குள்ளே வரும்போது கொஞ்சம் அடக்கி வாசிக்கலாம். நேற்று ஒருத்தன் நான் காய்கறிலாம் வாங்கிக்கினேன், நான் வரேன், நான் பின்னாடியே வரான். இதுக்கெல்லாம் எவன்டா வீடு குத்துதுன்னு அப்படி பின்னாடியே வரான். ஏதோ டாபர் அவங்க அப்பா தான் எங்கள் வீடு என்னை குத்து வச்சுக்கிற மாதிரி வாடகைக்கு. கொஞ்ச நேரத்தில் வீடு யாருக்கு இதுக்கெல்லாம் யார்டா கொடுக்குதுன்னு கேட்டு முடிச்சுட்டு baby okay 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 baby பேபின்னு பின்னாடியே வந்தான். நீங்கள் சரக்கு அடிப்பீங்களா? ஐயோ அதெல்லாம் பேசாதீங்க லைவ்ல, நான் அதெல்லாம் பண்ண மாட்டேங்க. ஒருத்தரங்க ஆஃப் போட்டுக்கிறது. உண்மையாக அதெல்லாம் பண்ண மாட்டேங்க. Basically I am good girl. வாழ்க்கை நாடகமா பொழப்பு போகுதம்மா. ஆக்சுவலாக நான் வந்து நேச்சுரல் பியூட்டி. நான் லிப்ஸ்டிக் போட மாட்டேன். மூஞ்சிக்கு பைத்தம்.
பண்ணிப்பி.
அதெல்லாம் பேசாதீங்க, எனக்கு ஆறுன்னு வருது திடீர் திடீர்னு தப்பாக பேசணும் தெரியாமல் பேச மாட்டேன். YouTube sir sorry sister. எதுக்குங்க நீங்கள் சாரி கேட்குறீங்க வந்து எனக்கு புரியல. நீங்கள் கேட்டால் தானே தெரியும் நான் எது பண்ணுவேன் பண்ண மாட்டேன்னு. நீங்கள் எது வேணால் கேளுங்க, நான் பண்ணுறேன்னா பண்ணலையான்னு நான் சொல்கிறேன். என்னம்மா கேட்டால் தானே தெரியும். கொஸ்டின் கேட்காமலே எப்படி ஆன்சர் கிடைக்கும்? நீங்கள் எதனா பேசினாதான் எனக்கு அது கண்டென்ட்டு. அப்போ தான் ஜாலியாக நான் பேச முடியும். வேண்டாம்.
ஏன்டி இப்படி பண்ற? ஒண்ணு வாய மூடுற, இல்ல கண்ண.
லவ் பண்ணுறியா? Hi, you from? நான் வந்து ஆக்சுவலாக சென்னை. நான் லவ் பண்ணுறியா கேட்டால் எப்படி சொல்கிறது?
கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை இருக்கு.
அப்படிலாம் போய் சொல்ல மாட்டேன். கல்யாணம் ஆகி குழந்தைக்குதுன்னா
அண்ணா
ஏங்க கல்யாணம்லாம் இல்லைங்க, குழந்தைலாம் இல்லைங்க.
அவளுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கு.
அப்படிலாம் இல்லை. ஆக்சுவலாக நான் வந்து லவ் பண்ணின்னு இருக்கேன் ஒரு பொண்ணு, பையனை. அதாவது லவ் பண்ணுறேன்.
நாங்க வந்துட்டோம்.
அதாவது நாங்கள் வந்துட்டோம், கிட்ட வந்துட்டோம், வந்துட்டோம்.
எத்தனை பேர் பாக்குறாங்க? இல்லை, லைவ் எத்தனை பேர் பாக்குறாங்கன்னே தெரியல. 30 பேரா?
அதெல்லாம் அப்படிதான் பவரு.
சூத்து
பேசாத சத்தாங்க பாரதா ஆறு அடிக்கும் வந்துட்டு திடீர்னு இங்கே இடத்துல வந்து அடிக்கும் திடீர்னு.
எங்க அடிக்கும்?
எப்போ பிரேக்கப்? ஏங்க பிரேக்கப் நான் லவ் பண்ணாதானங்க பிரேக்கப் ஆகிறதுக்கு. நான் லவ்வே பண்ண மாட்டேங்க, அப்புறம் எப்படி பிரேக்கப் ஆகும்?
இப்பதான் லவ் பண்றேன்னு சொன்னேன்.
நான் ஒன் சைடாக பண்ணுறேன். ஒன் சைடு லவ்வுக்கு பிரேக்கப் தேவையே கிடையாது. எப்போ பிரேக்கப்பா? டேய் டாபரே, எப்போ கல்யாணம் அடுத்த வாரத்தில் இல்லை எப்போ பிரேக்கப்னு கேட்பீங்களா அடுத்தது?
எங்க டொயின் வந்து உழுவல இப்போ?
அந்த வார்த்தை யூடியூப்புக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். கொன்று நானு. Thank you thank you thank you. Asha 3 time click பண்ணி கிளிக் பண்ணி பார்க்கறதுக்கு. எஸ்ஐ சார் ஒரே மென்டலாக இருக்குதுங்க சார் இங்கே. அந்த மாதிரி தான் இருக்கு. என்ன சரிதான், என் பக்கத்தில் உட்காந்து ரீல்ஸ் பார்க்காத சரிதா, எனக்கு காசு வராது, அச்சிருவேன் நான். என்னடா வீடியோ, என்னடி வீடியோ எடுத்துனுக்குற? You from? நீங்கள் பாபா பக்கா டாபரா மாத்திரிட்ட இருக்கு உன் வாய். டேய் என்னை பார்த்தா பக்கா டாபர் மாதிரி இருக்குதா? எங்க அசிங்கமாக பேசாதுங்க, நானே கண்ட்ரோல் ஆகுறேங்க வாயை வச்சுக்கின்னு. சூப்பர், உன் சூத்துல பேப்பர். ஏய் சாரி சாரிப்பா சாரிப்பா, அருண் அருண் சருண் சாரி. தென் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க?
ஏய்,
பொங்கலுக்கு என்ன ஸ்பெஷல் எல்லார் வீட்லேயும்?
நம்ம நேத்து டான்ஸ் ஆனதை போட்டு விட்டுட்டாரு இல்ல, குரூப்பா டான்ஸ் ஆனமே.
ட்ரெஸ்லாம் எடுத்துட்டிங்களா எல்லாருமே?
ஆ
ட்ரெஸ்லாம் எடுத்துட்டிங்களா? நான் ஆக்சுவலாக வந்து ஒரு சாரீ எடுத்தேன் இந்த டைமு. எனக்கு என்னன்னா இந்த ஃபங்க்ஷன் டைமு போய் ட்ரெஸ் எடுக்கிறது, தீபாவளி டைமு பொங்கல் டைமு போய். டேய் நானே அடிக்கணும் கம்முன்னு தான் நடக்கிறேன். எதனா அசிங்கமாக பேசினேன்னா உன்னை அதை விளையாட்டுக்கு பேசினா நான் சொல்லிட்டேன். லைவ்ல வந்து அசிங்கமாக பேசாதீங்க.
புரிஞ்சுக்கோங்க செல்லம், லவ் you. நான் போய் ஒரு சாரீ எடுத்துகிட்டு வந்தேன்னா, ஃபஸ்ட்டு நான் ப்ளவுஸ் தைச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி வரை நான் ப்ளவுஸே தைச்சதில்லை.
முன்ன அவருக்கே பேசேன்.
Happy Pongal. Same to you, happy Pongal. என்ன ஸ்பெஷல் உங்கள் வீட்டில்? அருண் அருண் அருண். ஆக்சுவலாக நானும் வந்து லவ் பண்ணிட்டு தான் இருந்தேன். நான் ஒரு 4 இயர்ஸ் 5 இயர்ஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன். அது கொஞ்சம் நடுவில் ரெண்டு பேருக்குமே ப்ராப்ளம் ஆகிட்டு, எதனால் ப்ராப்ளம் ஆச்சு கேளுங்க. அந்த வீணாக போன சேனல்னால தான் ப்ராப்ளம் ஆச்சு. விஷயம் என்னென்னா, என் எக்ஸு கூட நான் சேனல் பண்ண போவேன். அது எப்படி நீ உன் எக்ஸு கூட சேனல் பண்ண போவ, என்னை ஒரு பொண்ணு கூட கூட பேச விட மாட்ற, நீ மட்டும் உன் எக்ஸ் கூட போவியா அப்படின்ற பிரச்சனையில் ஸ்டார்ட் ஆகி ஒரு பசங்க கான்டாக்ட் கூட என் ஃபோனில் இருக்கக்கூடாது அந்த மாதிரி ஆக வச்ச நிலமை. எந்த பொண்ணாலங்க அப்படி முடியும்? ஒரு பசங்க கான்டாக்ட் கூட வச்சுக்க முடியாத அளவுக்கு என் ஃபோனில் ஒரு பையன் கான்டாக்ட் கூட இல்லாத மாதிரி ஆக்குனாங்க. டென்ஷன் ஆகுமா இல்லையா? போடா மயிருன்னு டெலிட் பண்ணிட்டான் அவரே. ஆனால் நல்ல பையன். ஒரு அவன் என் லைவை பார்த்தானா நான் மாட்டிப்பேன்ல. ரொம்ப நல்ல பையன். சும்மா சொல்லக்கூடாதுங்க.
அதுவும் சாமியே கும்பிடுறாங்க பக்கத்து வீட்லலாம்.
நானும் நல்ல பையன்தான். ஓகே அருண், அப்படியே இருங்க. ஆக்சுவலாக விஷயம் என்னன்னா, நான் கெட்ட பையன், நான் 10 பொண்ணுங்களை போடுவேன் அப்படி சொல்கிறவனை கூட நான் நம்பிடுவேன். நான் இந்த நல்ல பையன் சொல்கிறவன் தான். உங்களை இல்லை யாரையுமே நம்ப மாட்டேன். டைம் என்ன? ஐயோ 6:15 ஆயிடுச்சுப்பா மணி. குளிக்கணும், ஆனால் சோம்பேறியாகுது. எது பீச்சுக்கு போயிட்டு வந்து மண்ணெல்லாம் மண்டை மண், அது பேர் என்னது, மண்டையெல்லாம் மண்ணு மண்ணாக இருக்குது.
என்னங்க சொல்லுங்க. நீ பேடாக பேசினா அழகா இருக்குப்பா. அப்படியா? அதுக்காக பேசினே இருந்தால் எனக்கு க்ளோஸ் பண்ணி விட்ருவாங்க யூடியூப்பை. இன்ஸ்டாலாம் நமக்கு பிரச்சனை இல்லை, இன்ஸ்டாவில் என்ன வேணால் பேசிக்கலாம். யூடியூப்னு இருக்கும் போது வந்து அதில் ஒரு லிமிட் இருக்குது, நம்ம இந்த மாதிரி தான் பேசணும். ஏன்னா குழந்தைங்களாம் பார்க்கும் இல்லையா நம்ம சேனலை, அதனால் அது மாதிரி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஓகே, சேனல் அப்டேட் வந்து எப்போ ரிட்டர்ன் பண்ணுவீங்க, ரிட்டர்ன் எப்போ மைக் பிடிச்சி பேசுவீங்க அப்படின்னு. அதுக்கான டைம் இன்னும் வரல. ஏன்னா எனக்கு கரெக்டான கேமராமேன் இல்லை, நானே ஒரு மக்காகிறேன், அதனால தான் பண்ணிட்டேன். எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேனல் ரிட்டன் போகணும். ரிட்டன் வீடியோ போடுவேன், சப்போர்ட் பண்ணுங்க. இது லைவ் முடிகிற வரையும் பேசினே இருக்கணும். எதனா என்னை கேட்டிங்கன்னா யாரும் அப்படி பேச வேணாம் தான் சொல்லுவேன். வீடியோ போடும்போது பொட்டு வை. ஓகே, நான் வைக்கிறேன். சின்ன வயசுலேருந்து பழகிடுச்சு, மோஸ்ட்லி பொட்டுலாம் வைக்க மாட்டேன். இனிமேல் நீங்கள் சொல்லிட்டீங்களா அருண், இனிமேல் பொட்டு வைக்கிறேன். இந்த கூட இருக்கிறதுங்க எங்கன்னா சொல்லுங்களா, எதனா ஒழுங்காக பண்ணு அதை பண்ணு, ஒன்றும் சொல்லாதுங்க. சரி ஓகே, எல்லோரும் பத்திரமா இருங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், பொங்கலை நல்லா செலிப்ரேட் பண்ணுங்கள், சேஃபாக என்ஜாய் பண்ணுங்கள். ஒன்றும் பண்ண வேணாம், இருக்கிற மாதிரியே இருக்குது. புரியல.
ஆக்சுவலாக டெக்ஸ்ட் பண்ணியிருக்கிறது எனக்கு புரியல. எங்கே போகிற? குளிக்க போகிறேன் நான், டைம் ஆயிட்டு. உங்கள் ஓட்டு யாருக்கு? சன் டிவியா விஜய் டிவியா? எந்த எந்த எதிரி நல்லாயிருக்கும், விஜய் டிவியா சன்?
விஜய் டிவி.
என்னோட ஓட்டு எப்பயுமே வந்து சன் டிவி. ஏன்னா நான் சன்னுக்கு தான் ஓட்டு போடுவேன், மு.க. ஸ்டாலினுக்கு தான் ஓட்டு போடுவேன். விஜய் டிவிக்கு ஓட்டு போட மாட்டேன். ஏன்னா விஜய் டிவி வந்து நிறைய மாமா வேலை பார்க்குது வந்துட்டு. உண்மையாங்க, அதுக்கு சன் டிவியே மூடிக்கின்னு பார்த்துட்டு போயிடலாம். விஜய் டிவி வந்து லவ், அதாவது எப்படி சொல்கிறது, மாமா வேலை நிறையா பார்க்கும். அக்கா தங்கச்சி, தம்பி அக்கா எல்லாரையும் லவ் பண்ண வச்சுருவாங்க விஜய் டிவிலலாம். படிப்பு என்ன ஆகியிருக்கு எனக்கா? ஆக்சுவலாக வந்து நான் ஒரு மக்கு. ரெடி ஆகிட்டு லைவு போடுவியா? கண்டிப்பாக போடுறேங்க நான் லைவு. நீங்கள் வந்து பார்ப்பீங்களா சொல்லுங்கள். லைவ் ரிட்டன் வந்து போடுறேன்.
ஏ தண்ணி வந்துருச்சு. அது கேஸ்ல மட்டும் போட்டு ஃபுல்லா போடு.
ஏன்னா கீழே மோட்ரு போட்டாங்க.
தண்ணியை திருவி விட்டு ஃபுல்லா போட்டு கேஸ்ல போடுற தண்ணியை.
ம் நீங்கள் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டீங்களா? டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா நீங்கள்? கோவ்னா என்ன கேட்டேன்? நான் என்ன சொன்னேன்? டிவிக்கே டிஎம்கேவா? ஆக்சுவலாக நான் வந்து ஒரு 2 டைம்ஸ் ஓட்டு போட்டிருக்கேன். 2 வருஷமாகவே வந்துட்டு நான் சுடு தண்ணியில் குளிங்க. Okay, thank you thank you. சுடு தண்ணி தான் போட்டிருக்கேங்க, பாப்பா வச்சு கொடுக்குறாங்க, குளிக்க போகிறேன். நான் வந்து ஒரு 2 இயர்ஸாகவே வந்து ஸ்டாலின் சைடு, அதாவது டிஎம்கேக்கு தான் நான் ஓட்டு போட்டுட்டு இருந்தேன். ஆனால் அவங்களால எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் இந்த டைம் நான் என்ன பண்ண போகிறேன்னா விஜய்க்கு ஓட்டு போட போகிறேன். புதுசாக சரி பையன் புதுசாக வந்து நிற்கிறானே என்ன தான் பண்ணலான்னு பார்க்கறதுக்காக விஜய்க்கு ஓட்டு போடலான்னு இருக்கேன். என்ன பாப்பா?
அதே தானே ஃபர்ஸ்ட் அவங்க கேட்டாங்க.
அவன் சேனல் கேட்டான்.
சேனலை ஸ்ட்ரெயிட்டா கேட்க கூடாதுன்றதுக்கு தான் சன் டிவியா விஜய் டிவியான்னு கேட்டது.
தமிழ்நாட்டிலே என்ன ஏரியா உங்களது? தமிழ்நாட்டில் என்ன ஏரியான்னு கேட்குறீங்களா? சென்னை. சென்னையில் இருக்கேன். சென்னையில் ஆக்சுவலாக வந்துட்டு வளசரவாக்கம், கீழ்ப்பாக்கம். யார் அது அக்கா? Love you love you love you love யூங்க. உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்பயுமே கொடுத்துட்டே இருங்க.
வரலாமா? Love you too. Love you Arun. Tata, போயிட்டு வரட்டா? எல்லாருக்கும் பாய். நான் ரிட்டர்ன் வந்து பார்க்குறேன். உண்மையாவா சொன்னேன்? ஏங்க, நீங்கள் லவ் you சொன்னதுனால சும்மா சொன்னேங்க ரிட்டனு. ஃப்ரெண்ட்லியா? ஃப்ரெண்டா லவ் you. வருவியா? சரி, ஓகே, பாய், நான் வைக்கிறேன். சென்னை ஹோ, எங்கே சென்னை? டானே விஸ்லி போடுங்களா? புரியலையே நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணியிருக்கிறது கொஞ்சம் சத்தியமாக புரியல. Hi darling, hi hi hi. சாப்பிட்டியா? சாப்பிட்டேங்க. நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய் பட்டு, ஹாய் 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 ஹாய். சரி, ஓகே, நான் போயிட்டு வரேன். பாய் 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 பாய். மேரேஜ் ஆகிடுச்சா? இன்னும் ஆகலைங்க. இன்னும் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் தான் மேரேஜ் பண்ணிக்கலான்ற ஐடியா இருக்குது. யாருன்னா நல்ல செட்டில்மெண்ட்டில் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், இப்போ கூட கல்யாணம் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலே எதுவும் பேசல. பாய், டாட்டா.